இன்றைய நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். அடிக்கடி நாம் நினைக்கிறோம், இந்த நபர் எனக்கு இப்படி செய்தால், அந்த நபர் எனக்கு அதை செய்தால் நான் ஆனந்தமாக வாழ முடியும், என்னிடம் இதுவும் அதுவும் இருக்குமென்றால் நான் சந்தோஷமாக வாழ முடியும். நாம் ஆனந்தமாக வாழ்கிறோமா இல்லையா என்பது நமது சுபாவத்தை சார்ந்துள்ளது. நம் வாழ்வை பற்றியும் நம்மை பற்றியும் நம் சுபாவம் எப்படி இருக்கிறது என்று என்று பார்ப்போம். சவுத் கேரோலினாவின் கிரீன்விலாவில் நான் போதித்த வல்லமையான செய்தியை கேட்க மனம் திறந்து இருக்கும்படி விரும்புகின்றோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்களை நீங்களே விரும்புவதில் மேம்பட விரும்புகிறீர்களா? மெய்யாகவே நம்மை பற்றி நாம் தவறாக நினைத்துக் கொள்ளும் சுபாவம் நமக்கு இருக்கிறது. நம்மை பற்றி நாம் நினைப்பதில் இன்னும் உயர வேண்டும். சரியா? மக்களுக்கு போதிக்கும்படி தேவன் எனக்கு அருளிய மகா முக்கியமான காரியம் இதுதான். இந்த புத்தகத்தில் இருந்து இதை பற்றி வாசித்து துவங்குவேன். இதன் ஆசிரியர் எனக்கு தெரிந்தவர், பெயர் Joyce Meyer. புத்தக பெயர் How to Succeed at Being Yourself. உங்களுக்கு பிடிக்கிறதா? பலர் தங்களை விரும்புவதில்லை தெரியுமா? மக்களோடு பல வருட அனுபவம் எனக்கு இருக்கிறது. உணர்வு, மனது மற்றும் ஆவிக்குரிய காரியங்களிலும் நிறைவடைய உதவ முயன்றுள்ளேன். அநேகர் தங்களை விரும்புவதில்லை என்பதை நான் அறிந்தபோது இனி விடுதலை உண்டாகிவிடும் என்று நான் உணர்ந்தேன். தங்கள் வாழ்க்கையின் பிரச்சனைகளுக்கு இதுதான் வேர் காரணம் என்பதை ஒரு சிலர் அறிவார்கள், வேறு சிலர் அறியாதிருக்கிறார்கள். சுய புறக்கணிப்பு மற்றும் சுய வெறுப்பு தான் உறவுகளில் பிரச்சனைகள் வர காரணமாக இருக்கின்றது. அருமையான உறவுகள் இருக்க தேவன் விரும்புகிறார். வேதாகமம் உறவுகளை பற்றிய புத்தகம் என்று நான் அறிந்தேன். அது போதிக்கிற காரியம் என்னவென்றால், தேவனோடு எனது உறவு, மற்றவர்களோடு உறவு, என்னோடு என் உறவு என்பது. உங்களோடு உங்களுக்கு உறவு இருக்கிறது என்பது தெரியுமா? யோசித்து பாருங்கள். ஒருவேளை இதை பற்றி யோசிக்காமல் இருக்கலாம். நாம் இதுவரை நினைத்ததெல்லாம் உடன் வேலை செய்பவர்களோடு பழக்கம் அல்லது நம் பிள்ளைகளோடும் கணவன் மனைவியோடு உறவு. ஆனால் உங்களோடு உங்களுக்கு ஒரு உறவு உண்டு. மற்றவர்களோடு இருப்பதை விட உங்களோடு தான் உங்களுக்கு நெருங்கிய உறவு. நீங்கள் உங்களை விட்டு போக முடியாது. உங்கள் வாழ்வு முழுவதும் உங்களை விட்டுவிட்டு உங்களால் எங்குமே போக முடியாது.
வேடிக்கையாக இருக்கும், ஆனால் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் போகும் இடமெங்கும் நாம் இருப்போம். நம்முடைய வாழ்நாளில் ஒரு நாள், ஒரு நொடி கூட நம்மை விட்டு பிரியவே முடியாது. உங்களை நீங்கள் விரும்பாவிட்டால் நம் வாழ்க்கை நாசத்திற்கு உள்ளாக போய்விடும். உங்களுக்கு பிடிக்காத ஒருவரோடு ஓரிரு மணி நேரம் இருப்பது எவ்வளவு கொடூரமாக இருக்கும் என்பதை எத்தனை பேர் அறிந்திருக்கிறீர்கள்? என்னையே நான் விரும்பாமல் பல வருடங்கள் வாழ்ந்து வீணாக்கிவிட்டேன். என் தகப்பனாரால் பாலியல் கொடுமை செய்யப்பட்டதால், அவமானம் மிகுந்ததால் நான் அப்படி இருந்து விட்டேன். என்னை குறித்து அவமானம் அடைந்தேன். அவர் எனக்கு செய்தது எனது தவறல்ல என்பதை புரிந்து கொள்ளவில்லை. ஆக அவர் அப்படி செய்ததால் என்னில் ஏதோ குறை என்று நினைத்தேன். இதனால் என்னை பற்றி அவமானம் அடைந்தேன். இது போன்ற விஷயங்கள் நம்முடைய ஆத்மாவின் ஆழத்தில் பதிந்து விடும்போது அதற்கு பிறகு நாம் எதை செய்ய முயற்சி செய்தாலும் இதன் விஷச்சாயம் அதில் கலந்துவிடும். ஒருவேளை எனக்கு ஏற்பட்டது போன்ற கொடுமைகள் உங்களுக்கு நேரிடாமல் இருக்கலாம். ஆனாலும் நாம் இன்று வாழும் உலகத்தில் நாம் இன்னமும் வாழ வேண்டிய அளவில் வாழவில்லை என்ற செய்தி நம்முடைய மனதில் தோன்றுகிறது அல்லவா? இந்த அழுத்தத்தை உணர்ந்ததுண்டா? சில இதழ்களில் தோன்றும் அழகு பெண்களைப் போல நாம் இல்லையே என்பதை போன்ற மற்ற எண்ணங்களும் வருகிறது இல்லையா? வெற்றியடைய வேண்டும் என்ற வெறியோடு வாழும் சமுதாயத்தில் இன்னும் நான் வளரவில்லையே என்ற எண்ணம் வருவது எளிது. பிறகு நல்லவர்கள் என்று நாம் நினைக்கும் மற்றவர்களோடு நம்மை ஒப்பிட்டு பார்ப்பதற்கு ஆரம்பித்து விடுகின்றோம். நமக்கு இருக்கும் அதே பிரச்சனையை பிறருக்கும் இருக்கும் என்பதை நாம் அறியாமல் இருக்கின்றோம். நாம் பிறரோடு ஒப்பிட்டு பார்ப்பதோடு மட்டுமின்றி அவர்களைப் போலவே இருக்கவும் முயலுவோம். உண்மை என்னவென்றால் அவர்களைப் போல நாம் இருக்கலாம் என்று நாம் விரும்புவதைப் போலவே அவர்களும் நம்மை போல இருக்க விரும்புகிறார்கள். நம் அனைவருக்கும் பலவீனங்கள் சில இருக்கும், திறமைகள் சிலவும் இருக்கும். நமது பலவீனங்களின் மீது கவனம் செலுத்துவதே நாம் செய்யக்கூடிய பெரிய தவறு. நம்முடைய ஒழுக்க பலவீனங்களையும் சுபாவ பிரச்சனைகளையும் நாம் மேற்கொள்ள தேவனுக்கு நம்மை விட்டுக் கொடுக்க முன் வருவோம். ஆனால் வரங்கள் என்று வரும்போது நாம் பெற்ற தேவ திறமையால் நாம் செய்யக்கூடிய காரியங்களும் நாம் பெறும் தேவ திறமையால் நாம் செய்ய இயலாத காரியங்களும் இருக்கிறது. நம் பலவீனங்களை குறித்து கவலைப்படுவதாலோ மாற்ற முயல்வதாலோ ஒரு பயனும் இருக்கப் போவதில்லை. ஏனென்றால் உதாரணத்திற்கு பாடும் திறமை உங்களுக்கு இருந்தால் இருப்பதாக நாமே நினைத்துக் கொள்வோம். இன்று ஜாக் ஆராதனை நடத்தியதற்காக சந்தோஷம் அடையுங்கள். ஏனென்றால் நான் இன்று ஆராதனை நடத்தியிருந்தால் வருத்தப்பட்டு இருப்பீர்கள்.
ஒரு காலகட்டத்தில் ஒரு பெண்ணை சந்தித்தேன். அவளை பார்த்து நான் பொறாமை அடைவேன். கிட்டார் வாசித்துக் கொண்டே ஆராதனை நடத்துவாள். சகலகலா வல்லவி, வீட்டிலும் திறமைசாலி. நானும் மிக சாதாரணமான ஒரு பெண். இதை பற்றி இன்னொரு சமயம் அதிகமாக பேசலாம். ஆனால் அந்த பெண் செய்த சில காரியத்தை நானும் செய்யலாம் என்று முயற்சி செய்தேன். எனவே கிட்டார் வாசிக்க கற்றுக்கொள்ளலாம் என்று நான் முடிவெடுத்தேன். பள்ளியிலேயே இசையில் ஃபெயில் ஆகிவிட்டேன். கைவிரல், அதாவது என்னுடைய கைவிரல் குட்டையாக இருந்ததால் என்னால் கிட்டாரை பிடித்து வாசிக்க முடியவில்லை. ஆக கிட்டார் வாசிக்க என்னுடைய நேரத்தில் பலவற்றை செலவழித்தேன். ஏனென்றால் வெறுமனை போதிக்க மட்டும் நான் விரும்பவில்லை, பாடியும் போதிக்க விரும்பினேன். பலர் இப்படி இருக்கிறார்கள், தங்களால் செய்ய முடிந்ததை கொண்டு திருப்தி அடைவதில்லை. எனவே தங்களுக்கு திறமை இல்லாத ஒன்றை செய்யவே முயல்கிறார்கள். பாடுவதிலும் இசை வாசிப்பதிலும் நான் இரண்டாம் தரத்தில் இருந்தேன் என்று சொல்வோமே. ஆனால் நான் இன்னும் கடுமையாக பயின்றிருப்பேன் என்றால் நான்காம் நிலை கிட்டார் கலைஞராக உயர்ந்திருப்பேன். நான்காம் நிலை கிட்டார் இசைக்கலைஞர்களை இந்த உலகம் தேடுகிறது என்று தெரியுமா? கவனிக்கிறீர்களா? ஆனால் எனக்கு இந்த பேச்சு திறமை இயற்கையாகவே இருக்கும் என்றால், அதாவது இயற்கையாகவே தேவனால் திறமை பெற்றிருப்பேன் என்றால் ஏழாம் நிலையில் தான் துவங்கி இருப்பேன். அந்த வரத்தை வளர்த்து அந்த வரத்திற்கு ஜெபித்து தகவல் பரிமாற்ற நுணுக்கங்களை கற்றுக்கொள்வேனே ஆனால் இன்னும் ஓரிரு ஆண்டில் ஒன்பது அல்லது பத்தாம் நிலையை அடைவேன். அனைவரும் ஒன்பதாம் பத்தாம் நிலையை அடையவே விரும்புவார்கள். இரண்டு மூன்று நான்காம் நிலையை யாருமே விரும்புவதில்லை. இயற்கையாக நாம் எந்த காரியத்தில் வரம் பெற்று திறமை வாய்ந்து இருக்கின்றோமோ அதில் ஒன்பதாம் நிலையையும் பத்தாம் நிலைமையையும் அடைவது அனைவருக்கும் எளிதானது. அதை வளர்க்கலாம். அதற்கு பதிலாய் நாம் பலவீனங்களை பார்த்து அந்த வரம் திறமை நமக்கு இல்லையே, நம்மில் ஏதோ குறை என்று நினைத்து அதை வளர்த்து கொள்ள கஷ்டப்படுகிறோம். நாம் அப்படி இருக்க தேவன் விரும்புவதில்லை. ஆமென். எத்தனை பேருக்கு புரிகிறது? சரி, நான் ஒரு சராசரி பெண் அல்ல என்று நினைத்தேன். சராசரி பெண் என்று நான் அறியவில்லை. ஆனால் நான் சராசரி பெண் அல்ல. சராசரி பெண் எப்படிப்பட்டவள் என்று இந்த உலகம் ஒரு கணக்கு வைத்துள்ளது தெரியுமா? நான் மற்றவர்களைப் போல இருந்ததே இல்லை. எப்போதுமே சற்று வித்தியாசமாக இருப்பேன். அதுவே எனது அழைப்பின் ஒரு பகுதி என்பதால். நமக்கு வித்தியாசமான தோற்றம் உண்டு. பல வேறுபட்ட வரங்கள் பெற்றோம். பல்வேறு காரியங்களை நாம் விரும்புவோம். சிலருக்கு தோட்டக்கலையும் தையலும் பிடிக்கும். எனக்கு இரண்டுமே பிடிக்காது தெரியுமா? கடைகளுக்கு செல்வதும் வெளியிலே சாப்பிடுவதும் எதை பற்றியும் யோசிக்க மாட்டேன்.
<laughs> துணி வாங்கி தைக்க பிடிக்காது, ரெடிமேட் வாங்குவேன். காய்கறி வாங்குவது எனக்கு பிடிக்காது. நல்ல உணவு விடுதிக்கு சென்று யாராவது எனக்கு உணவு பரிமாறவே விரும்புவேன். ஹல்லேலூயா. இதை பற்றி சற்றும் அக்கறைப்படாதவர்களும் உண்டு. சிலர் சமைக்க விரும்புவார்கள், ஒரு சிலர் தைக்க விரும்புவார்கள். அதுவும் நல்லதுதான். Praise the Lord. ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், அனைவரும் ஒரே காரியத்தை விரும்புவதில்லை என்பதனால் நம்மில் ஏதோ குறை என்ற அர்த்தம் அல்ல. வாருங்கள், சற்று விடுதலை அடையலாமே. பாஸ்டர் அம்மா என்றாலே பெண்களுக்கு தலைவியாகவும் பியானோ வாசிக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை என்கிறேன். சிறிய பெட்டிகளுக்குள் மக்களை போட்டு வைக்கின்றோம். சிலர் அந்த பெட்டியை உடைத்து கொண்டு வெளியே வர வேண்டும் என்று விரும்புகிறேன். நான் நம்புகிறேன், உங்களில் சிலரை வேறு சிலர் தங்களது பெட்டியில் அடைத்து வைத்துள்ளார்கள். அவர்கள் அமைத்த வார்ப்பில் போலியாக நீங்கள் இருக்கின்றீர்கள். நிஜத்தை விட்டுவிட்டு வேறு மாதிரி இருக்க முயலுகின்றீர்கள். இதனால் சந்தோஷமின்றி, நிறைவான உணர்வின்றி, துணிந்து இப்படி சொல்லக்கூடிய தைரியமின்றி இருக்கின்றீர்கள். ஒன்று தெரியுமா? அது நான் அல்ல, அது நான் அல்ல. நான் யாரோ அவராக மட்டுமே இருக்க இனி முயற்சி செய்வேன். தேவன் எனக்கு என்ன வைத்திருக்கிறார் என்பதை கண்டுபிடித்து என் முழு இதயத்தோடு அதையே செய்வேன். மத்தேயு இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஏழை பார்ப்போம். முதலாவதாக மத்தேயு இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஆறில் துவங்கி கற்பனைகளில் எது மிக முக்கியமானது என்று கேட்கின்றார்கள். அதில் எது லேசானது, எது பாரமானது என்றார்கள். கண்டிப்பான வார்த்தையை இயேசு சொல்கின்றார். அவர் சொன்னார், உன் தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூறு, முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு மனதோடும். உங்கள் கவனத்திற்கு இதை தெளிவாக சொல்லவே நான் விரும்புகின்றேன். ஆத்துமா என்பது உங்கள் சிந்தை, சித்தம் மற்றும் உணர்வுகள். ஆக ஆராதனையில் உணர்ச்சி பொங்க ஈடுபடுகிறவர்களை குற்றப்படுத்த வேண்டாம். ஏனென்றால் வேதம் சொல்கிறது, தேவனாகிய கர்த்தரிடத்தில் அன்பு கூறு உன் முழு ஆத்மாவோடு என்று. அதாவது உனது முழு உணர்வோடு. கால்பந்து விளையாட்டில் பரவசம் அடையாதே, புதிய உடை வாங்கினாலும் பரவசம் அடையாதே, தேவனை குறித்து பரவசமாக இரு. தெய்வ பயத்தோடு அமைதலாக இருப்பதும் கூட உன்னதமானது, அருமையாக இருக்கும். ஆனால் அப்படி மட்டுமே ஆராதிக்க வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. உணர்ச்சி வசப்பட்டு ஆராதிப்பவர்களை குற்றப்படுத்துவதை பார்க்கவும் நாம் விரும்புவது இல்லை. சுயபுத்தி இருக்கிறது. நம்மை சூழ உள்ளவர்களை தொந்தரவு செய்து அவர்கள் பேசுவது அவர்களுக்கே கேட்காத அளவிற்கு நாம் உணர்ச்சி வசப்பட்டு விடக்கூடாது. நம்மீது நமக்கு சுய கட்டுப்பாடு இருக்கின்றது தான். ஆனால் இப்படி செய்வதில் தவறே இல்லை. கை தட்டலாம், கரம் உயர்த்தலாம், மேலும் கீழும் குதிக்கலாம், ஆலயத்தில் ஆனந்தமடைவதைப் போல நடந்து கொள்ளலாம்.
அவர் சொல்கிறார், உன் தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூறு, முழு இதயத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு சிந்தனையோடு, உன் முழு பெலத்தோடு. வசனம் முப்பத்தி எட்டு, இதுவே பிரதானமானாலும் மிக முக்கியமான முதலாவதுமான கற்பனை. தேவனில் அன்பு கூறுவதுதான் நாம் செய்யக்கூடிய முதல் முக்கியமான காரியம். இரண்டாவது, நீ உன்னை நேசிப்பதைப் போல உன் அயலானையும் நேசிக்க வேண்டும். உன்னை நேசிப்பதைப் போல உன் அயலானையும் நீ நேசி. ஒன்று தெரியுமா? உன்னை நீ நேசிக்காவிட்டால் உன்னால் மற்றவர்களை நேசிக்க முடியாது. நீ உன்னோடு ஒத்துப்போகாவிட்டால் மற்றவர்களோடு உன்னால் இணைந்து போக முடியாது. உன்னோடு உனக்கு நல்ல உறவு இல்லை என்றால் உன் வாழ்க்கையில் மற்றவர்களோடு உனக்கு நல்ல உறவு இருக்கப் போவதே இல்லை. உலகத்திற்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய மாபெரும் பரிசு ஆரோக்கியமான உங்களைத்தான். ஆரோக்கியமான உடல், ஆரோக்கியமான மனம், ஆரோக்கியமான உணர்வு. நான் நம்புகிறேன், தங்களை அன்பு கூற முடியாதவர்கள் உணர்வுகளில் நோய்பட்டவர்களுக்கு சமமானவர்கள். நாம் இப்படியெல்லாம் வாழ்வதை தேவன் விரும்புவதே இல்லை. நம்மை பற்றி இழிவான எண்ணங்கள் நமக்கு இருக்கவே கூடாது. ஆவிகளோடு நாம் போராட வேண்டியதற்கான இன்னொரு காரணம், ஏனென்றால் அவர்கள் நம் குற்ற உணர்வை தூண்டிவிடுகிறார்கள். நம்மை பார்க்கும் போதெல்லாம் நாம் கைக்கொள்ள வேண்டிய இன்னும் ஐந்து கட்டளை சொல்வார்கள். ஏற்கனவே அவர்கள் சொன்னதையே இன்னும் நாம் கடைபிடிக்கவில்லை. எனவே அங்கு போவதற்கு முன் இருந்ததை விட இன்னும் இழிவாக நாம் உணர்வோம். நான் பேசுகிற வார்த்தை மிக உறுதியானது. அது உங்கள் வாழ்வில் கண்டிப்பை கொண்டு வரும். ஆனால் இங்கிருந்து நீங்கள் போகும்போது உள்ளே வரும்போது இருந்ததை விட நல்ல உணர்வோடு போவீர்கள். இது நிச்சயம். தேவாலயம் சென்று நான் புழு, தூசி, குப்பை, உருப்படாதவன், பயனற்றவன் என்ற எண்ணங்களோடு திரும்பி வரக்கூடாது. ஆமென். கர்த்தரில் அன்பு கூறு, முழு இதயம், ஆத்மா, மனம், பலத்தோடு. நீ உன்னை நேசிப்பதைப் போல் பிறனையும் நேசி. ஒன்று பேதுரு மூன்றுக்கு செல்வோம். சில முக்கியமான வேத வசனங்கள் இவை. நமது இன்றைய வேத பகுதி ஒன்று பேதுரு மூன்று பதினொன்று. பத்தாம் வசனத்தில் இப்படி துவங்குகிறது: ஆனந்தமாக வாழ விரும்புகிறவன் தன் நாவை பொல்லாப்புக்கும் உதடை கபடத்துக்கும் விலக்க வேண்டும். தேவன் நம்மை பற்றி சொல்வதை நாம் சொல்வது மிக முக்கியமானது. மற்றவர் நம்மை பற்றி சொல்வதையோ நாம் நினைப்பதையோ பிசாசு நம்மை பற்றி சொல்வதையோ நமக்கு தோன்றுவதையோ நாம் பேசக்கூடாது. நம்மை பற்றி இழிவாக நாம் பேசுவது தீமையானது.
இஸ்ரவேலர்களில் சிலரை வேவு பார்க்க கானானுக்கு அனுப்பிய போது அதிகபட்சமானோர் சொன்னார்கள், நம்மால் முடியாது, அங்கே ராட்சதர்கள் உண்டு, நம்மை அழித்திடுவார்கள். அவர்களது இந்த பேச்சு தேவனது காதிற்கு தீமையாக இருந்ததாம். தீமையான அறிக்கை கொடுத்தார்கள். எதிர்மறையாக நாம் பேசும்போது அது தீமையான அறிக்கை. அவர் சொல்கிறார், நல்ல நாட்களை நீ காண விரும்பினால், நல்ல ஜீவனை வாழ விரும்பினால், நல்ல காலம் வேண்டுமென்றால், விளக்கவுரை சொல்கிறது, எது எப்படி இருந்தாலும் நல்ல வாழ்வு. அவர் சொல்கிறார், நம்மை நாசமாக்கும் சூழ்நிலைகள் நமக்கு இருந்தாலும் நல்ல நாட்கள் காண முடியும். இதற்காக நாம் செய்ய வேண்டிய காரியம் ஒன்று உண்டு, நம் நாவை தீமைக்கு விலக்க வேண்டும். பதினோராம் வசனத்தில் அவர் சொல்கிறார், நாம் பொல்லாப்பை விட்டு விலகி அதை வெறுத்து நன்மை செய்து. அது சொல்கிறது, சமாதானத்தை தேடு, சமாதானத்தை தேடு. மேலும் அவர் சொல்கிறார், தேவனோடும் நீங்கள் உங்களோடும் சக மனிதர்களோடும் சமாதானமான உறவை விரும்புவது மட்டுமின்றி அதை தேடி பின்தொடர கடவோம் என்று. ஆக இரண்டு இடங்களை நாம் பார்க்கிறோம். ஒன்று சொல்கிறது உன்னை நேசி, அடுத்தது உன்னோடு நீ சமாதானமாயிரு. தேவனோடு அன்பாயிரு, தேவனோடு சமாதானமாயிரு. உன்னுடைய அயலானோடு அன்பாயிரு, சமாதானமாயிரு. உன்னை நீ நேசி, உன்னோடு சமாதானமாக இரு. தேவ ஆவியை நிமித்தம் அறிவேன், ஊழியத்தின் இத்தனை வருடங்களில் நான் அறிவேன், என் அனுபவத்திலேயும் நான் அறிவேன். உங்கள் அனைவருக்கும் இந்த பிரச்சனை இல்லை என்றாலும் அதிகமானோருக்கு இந்த பிரச்சனை இருக்கிறது என்பதை நான் அறிவேன். டிவி மூலம் பார்க்கும் பல கோடி பேருக்கும் இந்த பிரச்சனை உண்டு. அதாவது உங்களையே உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத பிரச்சனை. எப்போதும் உங்களோடு சிறிய போர் நடக்கிறது. நாம் தொடர்ந்து யோசித்துக் கொண்டு இருப்பவை இவைகள்தான். நாம் செய்த தவறுகள், நாம் செய்த பிழைகள், நமக்கிருக்கும் பலவீனங்கள், இவைகளையே நாம் யோசித்து பார்த்து கொண்டு இருப்பதால் தான் பிசாசை மிக அதிகமாக சந்தோஷப்படுத்துகிறோம். ஏனென்றால் பிசாசு இதை செய்ய நாம் இடம் கொடுத்தால் இயேசு மரித்து நமக்கு இந்த வாழ்வை நாம் அடைய மாட்டோம். உங்களில் சிலர் முதலாவது உங்களோடு சமாதானமாக வேண்டும். இதுவரை நீங்கள் செய்த எல்லா தவறுக்கும் மன்னிப்பு கேட்க வேண்டும். அதற்கு பிறகும் மன்னியும் என்று கெஞ்சி புலம்பிக் கொண்டு இருக்க வேண்டியதே இல்லை. மன்னிப்பை பெற வேண்டும். நாம் பெற்றுக்கொள்வோம். ஆனால் மிஞ்சின மத ஆவிகள் உண்டு. மிஞ்சின மத ஆவிகள் என்றால் என்னவென்று தெரியுமா? சில காரியங்கள் பக்தியானதைப் போல தெரியும், ஆனால் அவை ஆவிக்குரியவர்கள் என்றாகி விடுவதில்லை. உதாரணத்திற்கு, நம்மை தாழ்வாய் நினைப்பதும் இழிவுபடுத்திக் கொள்வதும் தாழ்மை பக்தியை போல தெரியலாம்.
நான் உதவாதவன், ஒன்றுக்கும் பயனற்றவன், தேவன் என்னை ஏற்றுக்கொண்டாலே பாக்கியமாக இருக்குமே. இது ஒரு வகையில் உண்மைதான் என்றாலும் இயேசுவை நாம் இரட்சகராக ஏற்றுக்கொண்ட உடனேயே நாம் புது சிருஷ்டிகள். இனி நாம் இருந்த அந்த பழைய நபர் அல்ல. கிறிஸ்துவுக்குள் நாம் புது சிருஷ்டிகள். நாம் புதிய சிருஷ்டிகள் என்றால் நாம் பழைய சிருஷ்டிகளைப் போல நடந்து கொள்ள விரும்புவது ஏன்? நாம் ஜெபிக்கும் போதும் பக்தியைப் போல தெரிய ஜெபிக்கிறோம். லூக்கா பதினெட்டில் அந்த பரிசேயன் ஜெபித்தது எத்தனை பேருக்கு தெரியும்? அவன் சொன்னான், ஆண்டவரே, நான் மற்றவனைப் போல இராததால் உமக்கு நன்றி. ஏனென்றால் அவன் இதை செய்வதில்லை, அதை செய்வதில்லை. பாவி இப்படி ஜெபித்தான், ஆண்டவரே மன்னியும், நான் பாவியான மனுஷன். வேதம் சொல்கிறது, இவன் சென்றான் நீதிமானாக்கப்பட்டவனாக. ஆனால் மற்றவனோ, விளக்கமாக சொன்னால், அவன் தனக்கு தன்னிடமே ஜெபித்துக் கொண்டானா. அவன் தேவனிடமே போகவில்லை. தனது பேச்சை தானே ரசித்துக் கொண்டு இருந்தான். உங்களுக்கு தெரியுமா, உண்மையை சொல்கிறேன். என் ஊழிய துவக்க நாட்களில் தேவன் இதை எனக்கு கற்றுக் கொடுத்தார். அறையிலே நான் இப்படி ஜெபிக்கும் போது பகட்டான வார்த்தைகளை வைத்து ஜெபித்து பிறரை கவரும்படியாக நான் ஜெபிக்க தேவையில்லை என்று. ஜெபிக்கும் போது தேவனோடு தொடர்பு கொள்வோம், மனிதர்களோடு அல்ல. புரிகிறதா? எனவே எளிமையான உண்மையாக ஒரு ஜெபம் செய்து பெற்றுக்கொள்ளுங்கள். மத பக்தியை பற்றி அதிகமாக நான் யோசித்து உள்ளேன். மத எண்ணங்களை நமக்கு தெரியும். தேவன் எதிர்பார்க்கிறார் என்று நாம் நினைக்கிற, ஆனால் தேவன் எதிர்பார்க்காத காரியங்களைத்தான் மதம் என்று சொல்லலாம். சில சமயம் நினைக்கின்றோம், நம் சந்தோஷ வாழ்வு அனைத்தையும் கூட நாம் தியாகம் செய்ய தேவன் விரும்புகிறார் என்று. தியாக பலிகளை குறித்தும் மேலான வாழ்வு வேண்டுமானால் நாம் தாழ்மையாய் வாழ வேண்டும். சுயநலம் தன்னலமாக வாழக்கூடாது என்று வேதம் நமக்கு போதித்தாலும் நாம் ஆனந்தமாய் வாழக்கூடாது என்ற பொருளாகாது. நாம் எப்போதாவது தவறு செய்து விட்டால் அடுத்த மூன்று வாரத்திற்கு நம்மை நொந்து கொள்ள தேவையில்லை. ஆனால் நாம் தவறு செய்தாலும் உடனே உண்மையாக மனம் திரும்பி முன்னேறுவதும் ஒரு சுதந்திரம்தான். இதனால் சாத்தான் சந்தோஷப்படுவது இல்லை. ஒரு வாரம் வருத்தத்தோடு இருந்து நாம் பரிகாரம் செய்ய அவன் விரும்புகிறான். நாம் ஜெபிக்கும் போது என்ன செய்ய வேண்டும் என்றால் பெற்றுக்கொள்ள வேண்டும். வெறும் ஜெபம் அல்ல. ஆண்டவரே நான் பயனற்றவன், ஆண்டவரே மன்னியும், ஆண்டவரே தயவாக என்னை மன்னியும், தேவனே நான் பாவி, என்னை மன்னியும், ஆண்டவரே மன்னியும், மன்னித்தருளும், மன்னியும். பிறகு மறுநாள் காலையில் இப்படி ஆண்டவரே மன்னியும், மன்னித்தருளும், தேவனே என்னை மன்னியும், தேவனே மன்னியும். பக்தியைப் போல தெரிவதாக நினைக்கிறோம். ஆனால் கற்றுக்கொண்டேன், ஜெபிக்கும் போது வேதம் சொல்கிறது, கேள் பெற்றுக்கொள், சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி. கேள் பெற்றுக்கொள், சந்தோஷம் நிறையும்படி.
நாம் சொல்வோம், பிதாவே, என் பாவங்களை மன்னிக்கும்படி கேட்கிறேன், என் பாவத்திற்காக வருந்துகிறேன், அதை செய்தது நல்லதல்ல என்று அறிவேன், இதை மீண்டும் செய்ய மாட்டேன் என்று வாக்குறுதி தரமாட்டேன், ஏனென்றால் நீர் உதவாவிடில் நான் அதை மீண்டும் செய்து விடுவேன். உம்மை சார்ந்து கொள்கிறேன், உம்மை நம்பிக்கொள்கிறேன், மேலாக வர விரும்புகிறேன், இப்போதும் உமது இரக்கம் பெறுகிறேன், கிருபையை பெறுகிறேன், உமது மன்னிப்பை பெறுகிறேன். பிறகு சற்று மௌனமாக இருந்து அதை அப்படியே பெற்றுக்கொள்வேன். அன்பை பெறுகிறேன், புது துவக்கம் பெறுகிறேன், புதிய ஆரம்பம் பெறுகிறேன். ஆண்டவரே நன்றி. இப்போது தேவனோடு சரியான உறவு அடையலாம், என்னோடும் நல்ல உறவை நான் அடையலாம். இப்படி செய்யும்போது மற்றவர்களோடும் என்னால் நல்ல நட்பு கொள்ள முடியுமே. அதிகமானோர் எப்போதுமே குற்ற உணர்வோடு இருப்பதால் நாம் அவர்களோடு பழகுவது மிகவும் கடினமானது என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? நான் ஒன்றை சொல்லட்டும், குற்ற உணர்விற்கும் சிலர் அடிமை. நானும் என்னை பற்றி தவறாய் நினைத்தால்தான் சரியாக தோன்றும். யாராவது இதனோடு உங்களை சம்பந்தப்படுத்துகிறீர்களா? சுதந்திரம். குமாரன் விடுதலை ஆக்கினவர்கள் விடுதலை ஆனீர்கள். தேவ ஆவியானவர் எங்கு உள்ளாரோ அங்கு விடுதலை உண்டு. இந்த விடுதலையை பாவம் செய்ய உரிமமாக பயன்படுத்த வேண்டாம். அதே சமயம் யாரோ நம்மை அடைத்த அந்த சிறு பெட்டியிலே நாம் இருந்துவிட தேவையில்லை. எப்போதும் மற்றவர்கள் சொல்வார்கள், எதையும் நீ இப்படித்தான் செய்ய வேண்டும், அப்படி செய்யாவிட்டாலும் நாங்களும் பிரியப்பட மாட்டோம், தேவனும் பிரியப்படுவதில்லை. மக்கள் நமக்கு இப்படி செய்ய அனுமதியாது. இதிலிருந்து ஜெயம் பெற நாம போராடப் போகிறோம். நம் சுதந்திரத்திற்காக நாம் போராட வேண்டும். கலாத்தியர் ஐந்து ஒன்று சொல்கிறது, ஆனபடியாலே நீங்கள் மறுபடியும் அடிமைத்தனத்தில் நுகத்துக்குட்படாமல் கிறிஸ்து நமக்கு ஏற்கனவே உண்டாக்கின சுதந்திர சுயாதீன நிலைமையிலேயே நிலை கொண்டு இருங்கள்.
நீங்கள் அறிந்திருப்பதை காட்டிலும் Joyce Meyer ஊழியங்களில் நீங்கள் மிக முக்கியமானவர்கள். இந்த உலக ஊழியத்தை சாத்தியமாக்குவதற்காய் உங்களை பாராட்டுகிறோம். நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் நன்றி கூறுகிறோம். நாம் இணைந்து பசித்தோர்க்கு உணவும் ஏழைக்கு உடையும் தேசங்களுக்கு நற்செய்தியும் வழங்குகிறோம். உங்கள் ஜெப வேண்டுதல்களை பகிர்ந்து கொள்ள, ஆதாரங்கள் குறித்து மாநாட்டு விவரங்கள் காண, உலகமெங்கும் கிறிஸ்துவின் அன்பை பகிர்ந்து கொள்ள எங்களுடன் பங்காளர்களாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அல்லது J M M India dot O R G log on செய்யுங்கள்.